வெற்றி படிக்கட்டு. ஏ மச்சான், இங்க உன் பொண்டாட்டியும் தூக்கிட்டு போகணும் நீ. ஓவியம் வலையொலி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாங்கள் இன்றைக்கி எங்கள் குடும்பத்தோட அம்பாசமுத்திரத்துல இருந்து வந்திருக்கோம். யாரெல்லாம் என் பார்த்தீங்கன்னா, என் தங்கச்சி, என் தங்கச்சி விட்டாள், எங்கள் அண்ணன், என் சித்தப்பா பொண்ணு, அடுத்து இதுவும் என் சித்தப்பா பொண்ணு, அடுத்து என் மாப்பிள்ளை கபிலன். இன்னைக்கு முத முத நம்ம முருகனை தரிசிக்க வந்திருக்காரு.
என் பேர் பவுன்ராஜ், அரியபுரம். நாங்கள் சின்ன பிள்ளையில 5 வயசுலேருந்தே இந்த கோயிலுக்கு வந்து நடந்து வந்துக்கிட்டே இருந்தோம். கடைசி வழி தோறும் நடந்து குறுக்கே நடந்து வருவோம். அப்போ சைக்கிளும் கிடையாது, எதுவும் கிடையாது, நடந்து நடந்து வந்துடுவோம். அப்போ அந்த படிக்கட்டுகள்லாம் கிடையாது, மேலே நடந்து போவோம் வருவோம். அதுக்கு பிறகு ஒவ்வொரு வளர்ச்சியாக வந்து அதுக்கு பிறகு இப்போ பௌர்ணமி கிரிவலம்னு சொல்லி ஆரம்பிச்சது. அது இப்போ கூட்டம் இதாக இருக்குது.
வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், என்னோடய நேம் வந்து பார்த்திங்கன்னா மாரிச்செல்வன். நாங்கள் தோரணமலை பக்கத்தில் இருக்கக்கூடிய கிராமத்துலேருந்து தான் வந்திருக்கேன். ஊர் நாட்டார்பட்டி. அதாவது பார்த்திங்கன்னா இந்த தோரணமலை சிறப்பு சொல்லணும்னா ரொம்ப ரொம்ப பழமையான காலத்தில் நம்ம அகத்தியர் தேரை எல்லாம் இங்கேருந்து வாழ்ந்திருக்காங்க.
என் பேர் நாகராஜன். எனக்கு ஒரு தென்காசி மாவட்டம் மேலகரம். நான் வந்து மாதத்துக்கு ஒருக்க முருகனை பார்க்க வருவேன். இங்கே வந்த பிறகு ரொம்ப நல்லா இருக்குது.
முருகர் அருளால் 2 படிக்கட்டு அவர் சொந்தமாக எடுத்து வச்சார். இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை காலையில் 10 மணிக்கே நிறையா முருக பக்தர்கள் மேலேயும் கீழேயும் போயிட்டு வரதை நீங்கள் பார்க்கலாம். எப்போது நீங்கள் முருகரை தோரணமலைக்கு தரிசிக்க வரணும்னா பழனி முருகன் இருக்குது, திருச்செந்தூர் முருகன் இருக்குது. ஆனால் நம்ம தென்காசி மாவட்டத்தில் இருக்கிற தோரணமலை முருகன் கோயிலுக்கும் நீங்கள் கண்டிப்பாக வரணும். எதனாலன்னு கேட்டிங்கன்னா, தோரணமலை முருகன் கோயிலால் பல பக்தர்களுக்கு பல நன்மைகள், பல எதிர்பார்ப்புகள் பூர்த்தி செய்யப்பட்டிருக்குது. எல்லாமே முருகனோட அருளால் தான். எல்லாரும் கண்டிப்பாக நம்ம தென்காசி மாவட்டத்தில் இருக்கிற தோரணமலை முருகன் கோயிலுக்கு வந்து குடும்பத்தோட நீங்கள் என்ன வேண்டுதல் பண்ணாலும் கண்டிப்பாக உங்களுக்கு அந்த முருகன் அருளால் நல்லது நடக்கும்.
நிறைய இப்போது யூடியூப் மூலமாக நிறைய பிரபலமாகிட்டு இருக்குது. அது முன்னாடி வரைக்குமே நாங்கள் சின்ன வயசுலலாம் வந்திருக்கோம். இது இப்போ கூட பார்த்திங்கன்னா இவ்வளோ படிக்கட்டுலாம் இருக்குது. முன்னாடி பார்த்திங்கன்னா அவ்வளோ படி கூட கிடையாது. சும்மா பாறையில் தான் வெட்டி வச்சுருப்பாங்க சின்ன சின்ன படியாக. நம்ம அதில் ஏறி வருவோம். அதுவும் நல்லா ஒரு நமக்கு வந்து ஒரு நல்ல ஒரு காலையில் ஏறும்போது நல்ல ஒரு எனர்ஜெட்டிக்காக இருக்கும். அதே மாதிரி முருகர்கிட்ட வந்து இந்த கோயில் என்ன நம்ம வேண்டுதல் வச்சாலும் நடக்கும். மொத்தம் ஒரு 63 சொன்ன இருக்குது மேலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். கீழே வந்து பார்த்தீங்கன்னா போர்பட்ட இடத்துல நம்ம தண்ணி இருக்க மாட்டேங்குது. ஆனால் நமக்கு வந்து இவ்வளோ பெரிய உயரமான மலையில் அங்கங்கே பார்த்தீங்கன்னா தண்ணி சுரந்து வருது நமக்கு. அது ஒரு ஊத்து மாதிரி, நீர் ஊத்து மாதிரி எப்போதுமே நம்ம வந்து இருக்கு. நம்ம கண்ணுக்கு தெரிஞ்சு யூஸ் பண்ணுற சொன்னா ஒரு 3-4 சொன்ன தான். ஆனால் பார்த்தீங்கன்னா இங்கே ஆடு மாடு மேய்க்கிறவங்க கண்டுபிடிச்சது 63 சொன்னா கண்டுபிடிச்சிருக்காங்க. அதே மாதிரி அங்கங்கே மலையில் பார்த்தீங்கன்னா இந்த அகத்தியர்கள் சித்தர்கள் வந்து மருத்துவம் பார்த்த இடத்துக்கான தடங்கள்லாம் இருக்குது. அங்கங்கே பார்த்தீங்கன்னா ஹோல்ஸ் ஹோல்ஸாக இருக்கும். அந்த மூலிகையெல்லாம் அரைக்கிறதுக்காக யூஸ் பண்ணுது. அதெல்லாம் அங்கே நிறைய நாங்கள் பார்க்குறோம். அதே மாதிரி இப்போ வந்து பார்த்திங்கன்னா வெளியூர்லேருந்து வரக்கூடிய மக்களோட கூட்டம் வந்து அதிகமாகிடுச்சு. முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா கடைசி வழிக்கு தான் அவ்வளோ கூட்டம் இருக்கும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நார்மல் டேஸ்லேயே இங்கே கூட்டம் நிறைய கூட்டம் வராங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா சண்டே. இந்த சண்டே இவ்வளோ கூட்டம் நான் இப்போ தான் பார்க்குறேன். நான் சென்னையில் இருக்கேன் ஆக்சுவலாக. இந்த வாட்டி தான் நான் வந்திருக்கேன். வரும்போது பார்த்தீங்கன்னா அவ்வளோ கூட்டம் நான் பார்க்குறேன். இது வந்து ஆக்சுவலாக கடைசி வழி தூரம் வரக்கூடிய கூட்டம் இது. இப்போ வந்து பார்த்திங்கன்னா கடைசி வழிக்கு ஒரு தைப்பூசத்துக்கு வரக்கூடிய கூட்டம் கடைசி வழிக்கு வருது.
அனைவருக்கும் வணக்கம். தென்காசி மாவட்டம் பவுர்சத்திரம் பக்கம் குறும்பலாப்பெரி. நாங்கள் சுமார் நான் சின்ன வயசுலேருந்தே கோயிலுக்கு வந்த அனுபவம் உண்டு. இப்போதைக்கு ஒரு 5 வருஷமாக வர முடியவில்லை. இதுக்கு முன்னே வந்து கோயில் ரொம்ப சிம்பிளாக இருந்தது. இப்போ தர்மராஜ் அவர்கள் வந்து மண்டபம், படிக்கட்டு எல்லாம் எல்லா வசதியும் அமைச்சு கொடுத்துருக்காப்புல. அவங்களுக்கு முருகன் அருள் எப்போதுமே கிடைக்கும். அடுத்தால இந்த கோயிலை பற்றி சிறப்பு என்னென்னால், அதிக சித்தர்கள் வாழ்ந்த இடம், சித்தர்கள் தரிசனம் செய்த இடம். வரங்க ஒவ்வொரு மண்டபத்தை தாண்ட தாண்ட நம்ம பாவம் கணக்கு எல்லாமே கம்மியாக குறைஞ்சிக்கிட்டே இருக்கும். ரெண்டாவது திருப்பு மூணாவது திருப்பு வாழ்க்கையில் முன்னேற்றம் அதிகமாக தெரியும். இந்த முருகனை வந்து மற்ற இடங்களில் இருக்க முருகன் கிடையாது. தோரணமலை முருகன் வந்து அவ்வளோ ஒரு சிறப்பான முருகன். நேரம் இருந்தால் நீங்கள் ஒரு திருப்பு வந்து பார்த்துட்டு தரிசனம் பண்ணிட்டு போகலாம். ஒவ்வொரு படிக்கட்டும் நம்ம புண்ணிய கணக்கு கூடும், பாவ கணக்கு கம்மியாகும். நன்றி, வணக்கம்.
மலையாளி நேயர்களுக்காக வணக்கம். இப்போ நம்ம சில பக்தர்களை பார்த்துருக்கோம். அவங்க வந்து முருகன் கோயிலில் என்னென்ன வேண்டுதலுக்காக வந்திருக்காங்க, எங்கேருந்து வந்திருக்காங்க விவரத்தை கேட்போம். அண்ணாச்சி, உங்கள் பேர் என்ன?
சங்கர்.
உங்கள் பேர்?
குமார்.
உங்கள் பேர்? சரவணனா.
ஐயப்பன்.
ஐயப்பன். எல்லோரும் எந்த ஊர்லேருந்து வந்திருக்கீங்க?
விகேபுரத்துலேருந்து வந்திருக்கோம்.
விகேபுரமா? விகே புதுரா?
விகேபுரம். விகேபுரம்.
விகேபுரம் எங்கள் ஊர் தான்? நான் வேறு இருக்கிற ஊர் தான். சரி, எத்தனை ஆண்டுகளாக வந்துட்டு இருக்கீங்க நம்ம முருகன்?
மொதல் திருப்பு வந்திருக்கோம்.
முத முறை வரீங்களா? சரி, எதுவும் வேண்டுதலுக்கு வந்திருக்கீங்களா? வேண்டுதலும் பழிச்சிருக்கா நம்ம முருகனை சந்திச்சையில்?
கண்டிப்பாக நடக்குங்கிற வேண்டியதால் பண்ணியிருக்கோம், வந்திருக்கோம்.
இவ்வளோ வரணும்னு ரொம்ப தரிசனம்.
தரிசனம் நல்ல முறையாக கிடச்சிது.
என் நாலு பேர் நண்பர்களா?
ஆமாம்.
நண்பர்கள்.
சரி சரி. இந்த வயசுலேயே முருகனை சந்திக்கக்காண்டி விகேபுரத்துலேருந்து வந்திருக்காங்க. கிட்டத்தட்ட நான் 30 கிலோமீட்டர் கிட்ட விழுது. அதேமாதிரி மற்ற மாவட்டத்தில் இருக்க மக்களும் இவங்களை முன்னுதாரணமாக எடுத்துக்கிட்டு திருச்செந்தூர் பழனி மாதிரி நம்ம தோரணமலை முருகன் கோயிலுக்கும் வந்து சிறப்பிக்குமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கிறோம். எல்லாருக்கும் நன்றி அண்ணாச்சி. போயிட்டு வரோம்.